Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். கர்த்தர் தாமே இந்த நாள் நமக்கு புதிய நாளை கொடுத்தபடியால் கர்த்தர் நன்றி சொல்கிறேன். இந்த புதிய நாளில் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். 1 யோவான் புஸ்தகம் நான் 3ஆம் அதிகாரத்தில் 18ஆம் வசனம். 1 யோவான் 3:18ல, என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூர கடவோம் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் தன்னுடைய முதலாம் நிருபத்திலே அவர் எழுதுகிறார். பிள்ளைகளே என்று கூப்பிடுகிறார். என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும். ரெண்டு காரியத்தை செய்யணும், ரெண்டு காரியத்தை செய்யக்கூடாதுன்னு சொல்றார். வசனத்தினாலும் நாவினாலும், வசனம் சொல்லணும், வார்த்தையை சொல்லணும், உண்மைதான். ஆனா அதனால மாத்திரம் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூர கடவோம். ஏன்னா இவர் அன்பை பத்தியே பேசணும். யோவான் பாருங்க, அன்பின் சீஷன். யோவான் சுவிசேஷமும் அப்படித்தான் அன்பை பத்தி சொல்லுவார். 1 யோவான், 2 யோவான், 3 யோவான் எல்லாம் அன்பை பத்தி சொல்றார். சகோதரத்துல அன்பா இருக்கணும்ன்றார், தன்னை காண்பது அன்பா இருக்கணும்னு சொல்றாரு. அவர் சொல்றாரு, எப்படி அன்பு கூறு, உண்மையான அன்பு கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூர கடவோம். நம்ம வசனத்தை சொல்லி சொல்லி பாருங்க, எல்லாரும் இப்படி சொல்லியிருக்கு, அப்படி சொல்லியிருக்கு, அங்க சொல்லியிருக்குன்னு சொல்றது இல்லை, அதை செய்யணும். எளியவாம் எல்லாருக்கும் சொல்லிய வண்ணம் செய்யலாம். பாருங்க, சொல்றதுக்கு யாருக்கு எளிய, அரியவாம் சொல்லிய வண்ணம் செய்யலாம். சொல்றபடி செய்யறது தான் கஷ்டம். சொல்றதுக்கு எல்லாம் சொல்லிடலாம். ஆனா அதை தான் அங்க சொல்றாரு, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல. நாவில வசனம் இருக்கு, வசனத்துல நாவு இருக்கு, ரெண்டு நாளும் நாம் அதிகமாக அன்பு கூறுகிறோம். நான் உன்னை நேசிக்கிறேன் நேசிக்கிறேன்னு சொல்லி ஒருத்தன் உன் மனைவியை பார்த்து சொன்னான். டெய்லி காலையில இருந்தா பாருங்க, I love you my wife, I love யூன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான்னு வச்சுக்கோங்க. சொல்லிட்டு அந்த அம்மா எது கேட்டாலும் வாங்கி கொடுக்கறது. ஒரு நல்ல காரியம், ஒரு வெட்டிங் டேக்கோ இல்ல ஒரு பர்த்டேக்கோ எதுவுமே வாங்கி கொடுக்க மாட்டார். ஆனா I love you love யூன்னு சொல்லிட்டே இருப்பார். அதுதான் அங்க சொல்லப்படுது. வாயில நமக்கு வடை சுடுகிற அனுபவங்கள் நிறைய இருக்கு. நான் அப்படிப்பட்ட அனுபவத்தை நான் பார்த்திருக்கேன். பிள்ளைங்களை இருங்க இருங்க இருங்க, கொஞ்சம் இருங்க பிள்ளைங்களை, நான் இப்ப வந்து வடை சுட்டு வச்சிடுறேன், சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி இப்ப ஒரு 25-30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல ஊழியம் செய்யும் போது அப்படி சொல்லியிருக்காங்க ஒரு அம்மா. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, நாங்க எப்போ அப்படி சொல்ல முடியல போயிடும், இல்லைங்க எங்களுக்கு வேலை இருக்கு, நாங்க போயிடும், நாங்க ரெண்டு பேரும் போயிடும். ஊழியத்துக்கு போயிட்டு வரும்போது அப்படி போவோம். ஒரு நாள் உட்கார்ந்துட்டோம். சரி இந்த பாட்டியம்மா டெய்லி சொல்லிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு உட்கார்ந்துட்டோம். உட்கார்ந்த பிறகு அதுக்கப்புறம் அந்த அம்மா சொல்லுது, இப்பதான் பருப்பு வாங்க போயிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லிச்சா. நாங்க அப்படியே வாழ்க்கை வெறுத்துட்டு எழும்பி வந்துட்டோம். அவங்க எப்பவுமே அப்ப சொல்றதெல்லாம் சும்மா வாயில தான் வடை சுட்டு, இல்ல இருங்க வடை சுட்டு கொடுக்குறேன், வடை சுட்டு கொடுக்குறேன்பாங்க. அது வாயில தான் சுட்டுருக்காங்கன்னு தெரியல.
இன்னைக்கு அநேகர் அப்படித்தான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்றாங்க. அதனால இங்க யோவான் சொல்லும்போது, நீங்கள் வார்த்தையினால் வசனத்தினாலும் நாவினாலும் சொல்லாதீங்க, உங்க கிரியையினால காட்டுங்க. சோ, கிரியை என்பது எது? ஆக்ஷன்ஸ். ஆக்ஷன். அந்த ஆக்ஷன் மோர் தென் வேர்ட்ஸ். பிள்ளைகளை பார்ப்போம், நம்ம நடத்துவோம். பிள்ளை அப்படி பண்ணாத, இப்படி பண்ணாத, இப்படி பண்ணாத, பிள்ளைகளை சொல்லிரோம். ஆனா பிள்ளைகள் சொல்லுவதை கேட்பதை பார்க்கிலும் அங்க பண்றதுதான் பார்க்கணும். அப்பா இல்லைன்னு சொல்லிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொல்லுவோம், யார்கிட்டயும் பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுப்போம். நீ தானே பொய் சொல்லி கொடுத்துருக்க அவங்களுக்கு. நான் இல்லை, உள்ள இல்லைன்னு சொல்லிரு, யாரு வந்து கேட்பாங்க, இல்லைன்னு சொல்லிரு, அப்பா இல்லைன்னு சொல்லின்னு சொல்லி கொடுத்துட்டு உள்ள இருப்பாரு. இந்த பிள்ளை என்ன செய்யும்? சொன்னதை கேட்குமா? அங்க பண்றதை பார்க்குமா? நீ அப்படித்தான். அதனாலதான் கிரியையினால நீ சொல்லு. உண்மையினால கிரியையினால அன்பு கூர கடவன். உன் அன்பு கிரியையினால ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுங்க, ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுங்க, அவங்களை கனப்படுத்துங்க, தேவைகளை சந்திங்க. இப்படித்தான் அன்பு கூர வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் சொன்னதை நாம் பார்க்கிறோம். உங்க குடும்பத்தில் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சற்று யோசனை பண்ணுங்க. நீ இப்படி படிச்சேன்னா உனக்கு இது வாங்கி கொடுப்பேன், நீ ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தா அது வாங்கி கொடுப்பேன், எல்லாம் சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த பிள்ளை எடுத்து ஒண்ணும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. ஸோ, வாங்கி கொடுக்க வழி இருக்கா? வாயிலே சொல்லுவார்கள். அப்போ அந்த பிள்ளை நினைக்கும், அப்பா நல்லா சொல்லுவார், ஒண்ணும் செய்ய மாட்டார், அவர் வாயில தான் சொல்லுவார், ஆனா கிரியையில இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு நீ அநேக குடும்பங்கள்ல இருப்பதனாலே இந்த பிள்ளைகள் பேரண்ட்ஸ் பேச்சை கேட்கறதே கிடையாது. அது வளர்ந்தா கூட அப்படித்தான் இருக்கும். அதனால நீங்க என்ன சொல்றீங்களோ அதை செய்யுங்க, என்ன செய்றீங்களோ அதை சொல்லும்படி. அதுதான் யோவான் சொல்றார். நீங்க நாவினால் வசனத்தினால மாத்திரமில்லை, கிரியையினாலே நீங்கள் அன்பு கூருங்கள். உண்மையால் உண்மை உள்ள உண்மையை சொல்லுங்க, உண்மையினால் அன்பு கூருங்க, ஒரு கிரியையினால் அன்பு கூருங்க. உண்மை உண்மை பேசுறதுன்னு ஒரு அன்பு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? நான் அன்பு உண்மைதான் பேசுவேன், வேற ஒண்ணும் பேச மாட்டேன் என்று தெரியணும். எங்க அப்பா என்கிட்ட உண்மைதான் பேசுவாரு, என் மனைவி என்கிட்ட உண்மைதான் பேசுவார், என் வீட்டுக்காரர் உண்மைதான் பேசுவாரு, என் பிள்ளைங்க உண்மைதான். அந்த மாதிரி ஒரு காரியம், அந்த கிரியை தாங்க வேணும். அப்படி நீங்கள் அன்பு கூருங்கள், இதுதான் ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்று சொல்லி எல்லாம் சொல்றாரு. அதனால மேல சொல்லும்போது, பெரிய ஆஸ்தி வச்சிருக்க, தம் சகோதரன் போறான், ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கண்ணான்னு கேட்டா, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி ஏமாத்துறது அல்ல. நிறைய ஆஸ்தி வச்சுக்கிட்டு இன்னைக்கு உதவிக்கு போனா கொடுக்க மாட்டான். ஆனா, ஓ தம்பி, உன்னை நான் நேசிக்கிறேன், உனக்காக நான் ஜெபிக்கிறேன், நீ போ, நான் உனக்காக ஜெபிக்கிறேன். உன் ஜெபம் யாருக்கு வேணும்? பட்டினியா ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு சாப்பாடு கொடுக்காம நீ கடவுளை நம்பு, நீ ஜெபம் பண்ணு, அது பண்ணுன்னு சொல்ல இல்லை. அவனுக்கு ஒரு நேரம் ஆகாரம் கொடுக்கணும். அதுதான் கிரியை. அதுதான் இங்கே யோவான் சொல்றாரு. இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? சற்று யோசனை பண்ணி பாருங்க. கிரியை இருக்கிறதா?
உண்மை இருக்கிறதா? அப்படி இருக்குமானால் நீங்கள் விசேஷித்த ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், வசனத்தின்படி நடக்கிறவர்களாய் இருக்கிறீர்கள் என்பதை இந்த நாட்களிலே பார்க்கிறோம். அருமையானவர்களே, நீங்க அநேக இடங்கள் அப்படித்தான் இருக்குது. அநேக குடும்பங்கள் இப்படி நடக்குது. நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? இந்த நாள்ல ஒரு மாற்றத்தை கர்த்தர் எதிர்பார்க்கிறார். நீங்க சொல்லாத செய்யுங்க, சொல்லாதீங்க, செய்யுங்க. வாயிலே சொல்லி கொண்டு இருக்கிறனாலே அநேகர் வாழ்க்கை வெறுத்துறாங்க. இவங்க சொல்லுவாங்கல்ல, செய்ய மாட்டாங்க. இந்த பிள்ளைகள்லாம் பாருங்க, ஒரு பிள்ளை நான் பார்த்து தெரியும், பயங்கரமா பயங்கர கோவம் வந்தா பயங்கரமா கெட்ட வார்த்தை பேசு. ஆனா சர்ச்சைக்கு வர்றாங்க, என்ன கெட்ட வார்த்தை பேசு. ஏன் எங்க இருந்து படிச்சது படிக்குதுன்னு பார்த்தா, அவங்க வீட்டை சுற்றிலும் அவங்க சித்தப்பா மாரு பெரியப்பா மாரு எல்லாரும் பேசுறது அந்த வார்த்தையை அப்படி கேட்டு கேட்டு அதுக்கு அர்த்தமே தெரியாம திரும்ப பேசுது. எப்படி இருக்கும்? பிள்ளைகள் எதை பார்க்கிறது? நம்ம பேசுவதை செய்கிறதை பார்க்க அதே போல செய்கிறது. இன்னைக்கு நம்ம உண்மையா இருக்கலாமா? கிரியை உண்மையுள்ள கிரியை செய்யலாமா? கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஏன் ஆசீர்வதிக்க முடியல தெரியுமா? நம்ம இந்த இடத்துல இருந்து ரொம்ப வாயில தான் செய்யறோம் சோதரம். அன்பு ஒரு நாளைக்கு ஒரு சகோதர இடத்துல கேட்டேன், ஒரு சின்ன பிரச்சனைக்கு கொஞ்சம் உதவி செய்ய முடியுமான்னு கேட்டேன். ஆனா அவரு செய்யறேன்னு சொல்ல செய்யலன்னு சொல்ல வருஷங்கள் 25 வருஷம் 30 வருஷம் ஓடிச்சு, செய்யறேன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அவர் அன்பை பத்தி தான் பிரசங்கம் பண்ணுவார். சோதரன் இப்படிப்பட்ட ஆட்கள் இருக்கிறாங்க. அநேக குடும்பங்கள் அப்படி இருக்கிறது, செய்ய மாட்டாங்க. ஆனா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, I love you, I love யூன்னு சொல்லி. அது யாருக்கு வேணும்? உண்மையினாலும் கிரியினால் அன்பு கூற கடவோம். கர்த்தர் உன் குடும்பத்தை எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினாலே உள்ள வசனத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தாராய் இந்த காலை வேளையிலே நீ மாற்றும்படி செபிக்கிறேன். ஆண்டவரே, எங்களுக்கு ஆசீர்வாதத்தை பெற முடியாமல் இருக்க காரணம் நாங்கள் வாயிலே சொல்லிக் கொண்டு போகிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு பெரிய மாற்றம் எங்கள் வாழ்க்கையிலே உண்டாகட்டும் ஆண்டவர் இயேசுவே. உண்மையினால் அன்பு கூறட்டும், கிரியினால் அன்பு கூற உதவி செய்யும். வசனத்தினால் நாவினால் மாத்திரம் அல்ல ஆண்டவர். இந்த வார்த்தை நாங்கள் நம்பி அது நடக்க உதவி செய்யுங்க. வசனத்தை கேட்கிற பார்க்க யாவரையும் ஆசீர்வதிங்க. உண்மை உள்ள மனுஷன், உண்மை உள்ள மனுஷன், உத்தமமாய் விசுவாசிக்கிறவன் ஆண்டவரே, உண்மை நேசிக்கிறவன், உண்மையாய் நேசிக்கிறவன், கிரியிலே அன்பை காட்டினுடைய வாழ்க்கை ஒரு பெரிய அற்புதத்தை காண உதவி செய்யும். மக்கள் அப்படி திருப்பிக் கொள்ளும் வார்த்தை நடக்கிற பிள்ளைகளாய் மாற்றி ஆசீர்வதியும் பாதுகாத்துக் கொள்ளும். பிதா குமாரன் பரிசுத்த நாமத்தினாலே இந்த வசனத்தை கேட்கிற யாவரையும் மனமாற வாழ்த்தி ஆசீர்வதிக்கிற கிருபைகள் மறையும் தாழ்த்துவோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எப்படி வசனத்தினால நாவினால் அல்ல கிரியினால் உண்மையினால் அன்பு கூறவோ கர்த்தர் உங்களை கண்டிப்பா ஆசீர்வதித்து உயர்த்துவார். இந்த வசனம் உங்க வாழ்க்கையில கிரியை செய்வதாக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.